ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சம்சுல். தன்னுடைய அரசியல் பயணத்தை வலுப்படுத்துறதுக்காண்டி தான் சோசியல் நெட்வொர்க்கில் Superstar rajinikanth இணைஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு கட்சியினுடைய கொள்கைகளை மக்களிடத்துல ரொம்ப வேகமாக கொண்டு சேர்க்கறதுக்காண்டியும் மக்களுடைய வாக்குகளை வந்து ரொம்ப விரைவில் வந்து பெற்றுக்கிறதுக்காண்டியும் தான் சோசியல் நெட்வொர்க் யூஸ் ஆகுது. ஸோ அந்த வகையில் Facebook லையும் instagramலையும் Superstar rajinikanth இணைஞ்சிருக்காரு. Facebook கில் தன்னுடைய முதல் பதிவாக vanakkam அப்படின்னு எழுதியிருக்காரு. அதே மாதிரி instagramல தன்னுடைய முதல் பதிவாக vanakkam வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு பதிவிட்டிருக்காரு. இதற்கு முன்னாடியே பிரதமர் narendra modi சோசியல் நெட்வொர்க்கை யூஸ் பண்ணி தான் வின் பண்ணாருங்கிற ஒரு உறுதிப்பாடுகள் இந்தியாவில் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் இப்போ முளைக்கக்கூடிய இளைய தலைமுறை அரசியல்வாதிகள் எல்லாருமே மோடியை ஃபாலோ பண்ணுறாங்க, அதாவது சோசியல் நெட்வொர்க்கை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லலாம்.
இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.